வணக்கம். வாழ்க வளமுடன் குமரேசன் ஐயா. நம் மனதில் மீண்டும் மீண்டும் தீய எண்ணங்கள் எழாமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. முதலில் எண்ணம் ஏற்பட காரணம் என்ன என்று பார்ப்போம். தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம். இதில் தீய எண்ணம் பெரிதும் வர காரணம் பழக்கம், சூழ்நிலை, பிறர் மன தூண்டுதல், ஓரளவுக்கு சில வேளைகளில் கருவமைப்பும் கூட. உண்மையில் எதிரி உனக்கு உண்டு எனில் உள்ளத்தில் எழும் ஒழுங்கற்ற எண்ணமே என்கிறார் மகரிஷி. தீய எண்ணங்களை கண்டு பயப்பட வேண்டும். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் என்கிறார் வள்ளுவர். நாம் தீவிர முயற்சி செய்து ஒரு நல்ல எண்ணத்தை தொடர்ந்து மனதில் வைத்திருக்க வேண்டும். தீ எண்ணம் எழுவதற்கு இடம் இருக்காதபடி எந்த நேரமும் ஏதோ ஒரு சங்கற்பத்தை மனதில் சுழல விட்டு கொண்டிருந்தாலும் கூட தீ எண்ணத்தை அது விளக்கும். தீ எண்ணம் வரும் சூழ்நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதைத்தான் நல்லோருடன் இருக்க வேண்டும், நல்லதையே பார்க்க வேண்டும், நல்லதையே படிக்க வேண்டும், அப்பொழுதுதான் நல்ல எண்ணம் வரும் என்கிறார்கள். தீய எண்ணத்திற்கு ஒருபோதும் மனதில் இடம் அளிக்கவே கூடாது. நல்ல எண்ணத்தை தேடி பிடித்து மனதில் ஏற்றி வைக்க வேண்டும். மனதில் அடிக்கடி வந்து போகும் எண்ணங்களை ஆராய வேண்டும். ஆராய்ச்சியால் தீய எண்ணத்தை செயல்படுத்தினால் துன்பம் வரும் என்பதை தெரிந்து கொண்டு அதை சங்கற்பமாக எடுத்துக்கொண்டால் அடுத்த தடவை அந்த எண்ணம் வரும்பொழுது அதனுடைய விளைவும் சேர்ந்து நமக்கு எண்ணமாக வரும். தவம் செய்ய செய்ய மன வலிமை, அதாவது will power உண்டாகும். நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக தீ எண்ணங்கள் அகன்றுவிடும். நமது முக்கியமான சங்கற்பத்தை எழுதி நமது கண்ணில் படுமாறு வைத்துக் கொள்ளலாம். இது நமது எண்ணத்திற்கு மேலும் வலுவூட்டும். இதை மகரிஷி அவர்கள் தனது அமெரிக்க முதல் பயணத்தில் அங்கு பார்த்ததாக வியந்து அதை கடைபிடித்தால் நமக்கு நன்மை விளையும் என்று குறிப்பிட்டுள்ளார். எண்ணம்தான் அனைத்துமே. எண்ணத்திற்கு அப்பால் ஒன்றுமே இல்லை. நன்மையும் தீமையும் எண்ணத்தின் உள்ளே. இதை விளக்கும் விதமாக மகரிஷி அவர்கள் கவிதை: எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எண்ணத்தின் இருப்பிடமும் இயல்பும் கண்டு எண்ணத்தை எண்ணத்தில் நிலைக்கச் செய்தால் எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போகும். எண்ணமது எழும்போது இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால் சுலபமாக எண்ணத்தின் காரணமும் விளைவும் காணும். எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறும். ஆகவே பழக்கமும் ஆராய்ச்சியும் விழிப்பு நிலையும் நமக்கு தீய வெனம் எண்ணம் வராமல் தடுக்கும் என்கிறார் மகரிஷி. ஆகவே தகம் தவம் தற்சோதனை செய்து தீய எண்ணங்களை தவிர்த்து நல்ல எண்ணத்தையே பெருக்கி வாழ்வில் உயர்வு பெறுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.